Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் அப்படின்னா பேங்க்ல வந்து புது புது திட்டங்களை வந்து கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த முறை என்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க எல்லாமே நம்ம இந்த வீடியோ முழுமையா பார்க்க போறோம். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை பெல் ஐக்கான் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம இது போல போற வீடியோக்கள் உங்களை வந்து சேர்ந்தடையும். வாங்க என்னென்ன அப்படின்றத பாத்திரலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ஏப்ரல் மாசம் இன்னையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏடிஎம்ல பணம் எடுக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு முறைக்கு மேல எடுத்தாங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய கட்டணத்தை வசூலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆக்சுவலா மெட்ரோ நகரங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த நகரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்ல ஒரு மாசத்துக்கு வந்து மூணு முறை, எக்ஸாம்பிள் வந்து ஏடிஎம்ல பணம் எடுக்கிறீங்க, பேலன்ஸ் செக் பண்றீங்க அப்படின்னாவும் இதுலோட இன்க்ளூட் ஆகுங்களாங்க. ஆஹ் மூணு முறைக்கு மேல நீங்க எடுத்தீங்க அப்படின்னாவே போதும், உங்க அக்கௌண்ட்ல இருந்து இருபத்தி மூணு ரூபாய் உடனே டெபிட் ஆகும். நீங்க பணம் எடுத்த உடனே என்னடா இது பணம் எடுத்த உடனே இருபத்தி மூணு ரூபாய் டெபிட் ஆகுதேன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகாதீங்க, இதுதான் காரணம். அது மட்டும் இல்லாம நார்மல் மற்ற இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அஞ்சு முறை வந்து பணம் எடுத்துக்கலாம் ஏடிஎம்ல ஒரு மாசத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா. அந்த மாதிரி எடுக்கும் போது உங்களுக்கு கட்டணம் இல்லாம இருக்கும். ஏன்னா நம்ம நார்மலா இப்ப இருக்கிற இந்த உலகத்துல வந்து எத்தனை முறை பணம் எடுக்கிறோம் அப்படின்றதே தெரியாம தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். சரிங்க, ஏங்க இந்த மாதிரி எல்லாம் கட்டணம் வசூலிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தரப்புல இருந்து கேட்கும் போது அங்க இருந்து சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ஏடிஎம்கள் வந்து பாத்தீங்கன்னா செயல்பட்டுட்டு இருந்தது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ஏடிஎம்களா குறைஞ்சிருக்குங்க. காரணம் வந்து நிறைய யூபிஐ டிரான்சாக்சன் யூஸ் பண்றதுனாலதாங்க. இப்ப எக்ஸாம்பிள் வந்து ஒரு கீரை விற்கிற அம்மா கூட வந்து ஸ்கேன் ஸ்கேன் வந்து பாத்தீங்கன்னா வச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பேடிஎம், ஜிபே, இந்த போன்பே இந்த மாதிரி யூஸ் பண்றதுதான் சொல்றேன் நானு. இன்னும் நாளடைவுல வந்து பாத்தீங்கன்னா பெக்கர்ஸே கூட பேடிஎம்மோ அந்த ஸ்கேனரை மட்டும் இப்படி ஐடி கார்டு மாதிரி தொங்க விட்டுட்டு போ போறாங்க. அதுதான் நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னு பாத்து என்னடா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எக்ஸாம்பிள் வந்து உங்க அக்கௌண்ட்ல வந்து பேலன்ஸ் செக் பண்ணுவீங்கல்ல, அதுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா சார்ஜஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, எவ்வளவுதான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு ரூபாயில இருந்து ஏழு ரூபாவா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து ஒரு மூணு முறைக்கு மேல உங்க அக்கௌண்ட்ல பேலன்ஸ் செக் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்குமே வந்து சார்ஜஸ் பிடிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி ஏடிஎம்ல பணம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு சார்ஜஸ் இருந்தது அப்படின்றத பாத்திரலாம் வாங்க.
ஆக்சுவலா வந்து இதுக்கு முன்னாடி வந்து பதினேழு ரூபாயில இருந்து பத்தொன்பது ரூபாவா இன்க்ரீஸ் ஆச்சு, பத்தொன்பது ரூபாயில இருந்து இருபத்தி ஓரு ரூபாவா இன்க்ரீஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் இருபத்தி ஒரு ரூபாயில இருந்து இருபத்தி மூணு ரூபாவா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா ஒரு சில பேங்க்ல கொஞ்சம் சின்ன மாற்றங்கள் கண்டிப்பா இருக்கும். எனக்கு எக்ஸாம்பிள் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல ஒரு மூணு முறைக்கு மேல பணம் எடுத்து அப்படின்னா இருபத்தி நாலு ரூபாய் நம்ம பணம் எடுத்ததோடவே கட் ஆயிடும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா. சரி, இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏப்ரல் ஒன்னாம் தேதியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா இதை கடைபிடிக்க போறாங்களாம். அது மட்டும் இல்லாம பேங்க்ல வேற என்னென்னத்துக்கெல்லாங்க சார்ஜஸ் பிடிக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம முழுவா முழுசா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் நீங்க ஓபன் பண்றீங்க அப்படின்னாவே பேங்க் பொறுத்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். மினிமம் பேலன்ஸ் அப்படின்றத சொல்லுவாங்க. ஒரு சில பேங்க்ல வந்து ஐநூறு ரூபாய் இருந்தாலே போதும். ஒரு சில பேங்க்ல இப்ப எக்ஸாம்பிள் வந்து ஸ்டேட் பேங்க், ஹெச்டிஎஃப்சி பேங்க் இந்த மாதிரி பேங்க்ல எல்லாம் ஆயிரம் ரூபாய் இருக்கணும் மினிமம் பேலன்ஸ். அந்த மினிமம் பேலன்ஸ விட்டுட்டு தான் நம்ம அந்த அக்கௌண்ட்ல இருந்து பைசா எடுக்கிறதோ செலவு பண்றதோ அந்த மாதிரி வந்து நம்ம செய்ய முடியும். இப்ப எக்ஸாம்பிள் நம்ம ஜிபே போன்பே யூஸ் பண்றதுனால ஜீரோ பேலன்ஸ் எல்லாம் நம்ம நிறைய முறை வச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி வச்சிட்டு இருக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மைனஸ் பேலன்ஸ்ல காட்டிடும். இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா உஷாரா இருங்க மக்களே. உங்க பணத்தை வந்து பாத்தீங்கன்னா உங்க அனுமதியே இல்லாம எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதனால இந்த மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ண பாருங்க. அது மட்டும் இல்லாம வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா எஸ்எம்எஸ் சார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் இப்ப எக்ஸாம்பிள் வந்து நம்ம மொபைல் நம்பரை நம்ம பேங்கோட இணைக்கும் போது நம்ம அக்கௌண்ட்ல பணம் போட்டாலும் சரி எடுத்தாலும் சரி வேற என்ன ஒரு இதுவா இருந்தாலும் அக்கௌண்ட்ல மெசேஜ் வரும். அக்கௌண்ட்ல இருந்து நம்ம மொபைலுக்கு வந்து அதுக்குமே வந்து வருஷத்துக்கு ஒரு முறை சார்ஜஸ் பிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஏடிஎம் கார்டு யூஸ் பண்றோம் இல்லைங்களா, அதுக்குன்னு சொல்லிட்டு தனியா ஒரு சார்ஜஸ் பிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப எக்ஸாம்பிள் ஒரு ஜுவல் வைக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்கும் ஆச்சரிய கூலி தனியா, பேங்க் ப்ராசஸ் சார்ஜின்னு சொல்லிட்டு தனியா, அது தனித்தனியா பிடிக்கிறாங்க. ஒவ்வொரு பேங்க்குக்கு ஏற்றாற் போல கொஞ்சம் மாறும். எக்ஸாம்பிள் வந்து ஆச்சரிய கூலி ஒரு எழுநூறு ரூபாய் எட்நூறு ரூபாய் அப்படின்னும் போது பேங்க் சார்ஜஸும் வந்து நீங்க நல்லா விசாரிக்கும் போது உங்களுக்கு தெரியும். அந்த ஆச்சரிய விசாரிக்கும் போது எவ்வளவு நீங்க லேக்ஸ் இன்க்ரீஸ் பண்றீங்களோ அவ்வளவு வந்து இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு. நீங்க எல்லாமே விசாரிச்சு பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம இப்ப எக்ஸாம்பிள் வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்க அக்கௌண்ட்ல ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு வைக்கிறீங்கன்னு வைங்களேன். அடுத்த வருஷம் இப்ப அந்த பக்கமே போகல, அடுத்த வருஷம் நீங்க வரீங்க அப்படின்னா ஜீரோ பேலன்ஸ் தான் இருக்கும் உங்க அக்கௌண்ட்ல. காரணம் வந்து நீங்க அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணலங்க, அதனால வந்து பேலன்ஸ் மினிமம் பேலன்ஸ் வைக்கல, ஏதோ ஒரு ரீசனை சொல்லி உங்களை வந்து பாத்தீங்கன்னா வெளியே அனுப்பி விட்டுருவாங்க. அதனால அக்கௌண்ட்டை வச்சிட்டு இருக்கவங்க கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நாளடைவுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எனக்கு ஜிபேவும் வேணாம், போன் பேவும் வேணாம், பேடிஎம்மும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெப்ஸ்ல இருக்காங்க. காரணம் வந்து என்ன காரணம்னே தெரியாம அக்கௌண்ட்ல இருந்து பைசா வந்து எடுத்துட்டே இருக்காங்க. அதனால நிறைய பேர் இந்த ஆப்பை க்ளோஸ் பண்ணவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நீங்க ஆப்பை க்ளோஸ் பண்ணவங்களா இருந்தா நம்ம வீடியோல வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, மத்தவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.